அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது மைண்ட் ஃபிட் மாரத்தான் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்வியை உங்களிடம் கொடுத்து அந்த கேள்விக்குண்டான வேல்யூ, எமோஷன் இது இரண்டையும் மையப்படுத்தி ஒரு ஞானத்தை விதையாக விதைக்கக்கூடிய ஒரு முயற்சி. அந்த வகையில் உங்களிடம் கொடுக்கப்பட்ட கேள்வியில் இன்றைய கேள்வி, உங்களுடைய பலவீனம் எது? எது உங்களுடைய பலவீனம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களிடம் கேட்கப்பட்டிருக்கலாம். அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் எழுதியிருப்பீங்க. உங்கள் ஸ்ட்ரென்த்து வீக்னஸ் எழுதுகிற மாதிரி இது இது என்னுடைய பலவீனம்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதியிருப்பீங்க. ஆனால் கொஞ்சம் கூர்ந்து நீங்கள் அதை யோசித்து பார்த்தீங்கன்னா, அந்த பலவீனம்னு சொல்கிறதுக்கு பின்னாடி, இந்த கேள்விக்கு பின்னாடி ஒரு வேல்யூ இருக்குது. அந்த வேல்யூவோட சேர்ந்து ஒரு எமோஷன் இருக்குது. அந்த வேல்யூ என்ன, எமோஷன் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த வேல்யூங்கிறது பொதுவாக வெற்றி என்பது உங்களுடைய பலத்திற்கான சோதனை, தோல்வி என்பது உங்களுடைய பலவீனத்திற்கான சோதனை. இப்போ இது இரண்டுமே உங்களை பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு தானே தவிர அது முடிவு கிடையாது. வெற்றிங்கிறது முடிவு கிடையாது, தோல்விங்கிறது முடிவு கிடையாது. இது இரண்டுமே உங்களை பரிசோதிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பு. இப்போ இது ஒரு பின்னாடி இருக்கிற வேல்யூ என்ன? என்னை சுயமாக பரிசோதனை செய்வதற்கு தான் இந்த கேள்வி. நான் எதை பலவீனம் என்று சொல்கிறேன்? அப்போது என்னுடைய பலவீனத்திற்கான ஒரு சோதனை, எது எது என்னிடம் வீக்காக இருக்குது, எது எது என்னால் அதை அப்ளை பண்ண முடியலங்கிறதுக்கான ஒரு சோதனைக்கு தான் அந்த நிகழ்வு. அப்போ இந்த கேள்விக்கு பின்னாடி இருக்கிறது ஒரு செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன் வேல்யூ தான். இப்போ எமோஷன் என்ன இருக்குது, இது கூட என்ன எமோஷன் இருக்குன்னா, நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா பல நேரங்களில் என்னுடைய பலவீனம் இதுன்னு நீங்கள் எழுதும் போதே உங்கள் உணர்வே என்ன சொல்லுதுன்னா, இது என்னால் முடியாதுங்கிற, நீங்கள் எழுதுறதுக்கு முன்னாடி அது உங்கள் மைண்ட் வந்து ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடுது. இப்போ இது உங்களுடைய பலவீனம் கிடையாது, உங்கள் மூளைக்கு அது பரிச்சயம் இல்லை, பரிச்சயமான அளவுக்கு அது மாறலை, அந்த உணர்வு உங்களுக்கு பரிச்சயமானதாக இன்னும் மாறவில்லை என்பதுதான் அதனுடைய உண்மை. அப்போ எந்த ஒரு உணர்வு உங்களுக்கு மிகவும் பரிச்சயமாகிறதோ, எந்த ஒரு உணர்வு உங்களுக்கு மேம்பட்ட அறிவோடு இருக்கிறதோ, எந்த உணர்வை பற்றி ஒரு தீவிர ஒரு விழிப்புணர்வும் அறிவும் உங்களுக்கு மேம்பட்டு இருக்கிறதோ, அது கண்டிப்பாக உங்களுக்கு பலவீனமாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அப்போ பலவீனம் என்பது எதை சொல்வது? உங்களுடைய உணர்வுகள், எந்த ஒரு உணர்வுகள் உங்களுக்கு பரிச்சயமான கையாளுகின்ற நுட்பமான அறிவோடு இல்லையோ அதைத்தான் நீங்கள் பலவீனம் என்று சொல்கிறீர்கள். அப்போ அந்த நுட்பமான அறிவையும் நுட்பமான விழிப்புணர்வையும் நீங்கள் உங்களுடைய உணர்வில் கையாள தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு யுக்தி, அதை நீங்கள் முழுமையாக கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, அது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நிகழ்வை, ஒரு சூழ்நிலையை தீவிர விழிப்புணர்வோடு அணுகுவதற்கு வழிவகுக்கும். அப்போ இங்கே எதுவுமே பலம் பலவீனம் என்று கிடையாது. அதற்கு பின் இருக்கக்கூடிய உணர்வு, அந்த உணர்வு நம்மளுக்கு பரிச்சயமானதாக இருக்கிறதா பரிச்சயம் இல்லாததாக இருக்கிறதா என்பதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற உணர்வு.
அப்போ நீங்கள் பலம்னு சொன்னாலும் பலவீனம்னு சொன்னாலும் அது பரிச்சயத்தோடு இருக்கிறது, பரிச்சயம் இல்லாமல் இருக்கிறது, அறிவோடு இருக்கிறது, அறிவில்லாமல் இருக்கிறது. அப்போ பலவீனம் என்று சொல்லப்படுவது உங்களுடைய நுட்பமான அறிவை, அந்த உணர்வை நீங்கள் கையாளுகின்ற ஒரு தன்மையை மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிற தெளிவான உணர்வோடு ஒரு வேலை செய்கிறீங்க. என்னுடைய என்னுடைய ஸ்ட்ரென்த் இது கிடையாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறத விட, இந்த உணர்வை நான் கையாளுகின்ற அறிவை நான் வளர்த்து கொள்ள வேண்டும்ங்கிற கிளாரிட்டி எடுத்துக்கிட்டு அந்த ஏரியாவை ஒர்க் பண்ணுங்கள். அது மூலிமா நீங்கள் கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரலாம், உறவுகள் சிக்கலேருந்து வரலாம். இப்போ கடன் பிரச்சனைக்கு உண்டான உங்களுடைய வீக்னஸ் பணத்தை சரியாக கையாள முடியல, பணத்தை கையாள தெரியலன்னு சொன்னால், அந்த பணத்தை கையாள தெரியலங்கிறத விட அந்த பணத்தை கையாளுகின்ற ஆற்றலை பற்றி எனக்கு அறிவு இல்லை, அல்லது அது எனக்கு குறைவாக இருக்கிறதுங்கிறது தான் இங்கே உண்மை. அந்த நுட்பத்தை புரிந்து நீங்கள் வாழ்வில் மென்னே மென்மேலும் வளர்வதற்குண்டான எல்லா சாத்தியக்கூறுகளையும் நடைமுறைப்படுத்துவதற்கான வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வெளிப்பட. நன்றி.